வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பூசணிக்காயில் பிடுங்க போகிறோம். இப்போ இந்த குளிர் வந்துட்டுது. அதனால நாங்கள் இந்த பூசணிக்காயெல்லாம் பிடுங்க போகிறோம். நாங்கள் பிடுங்கி போட்டு உங்களுக்கு பிறகு காட்டுறோம். நீங்கள் இப்போ பூசணிக்காயில் பாருங்க. வணக்கம். நீங்கள் பார்த்தீங்க, இப்போ பூசணிக்காய் நாங்கள் எல்லாம் பிடுங்கிட்டோம். பூசணிக்காய் எல்லாம் பிடுங்கி கிட்டத்தட்ட இந்த காணிக்காரர்களுக்கும் பூசணிக்காய் ஒரு 4-5 கொடுத்தேன் நான். மற்ற பூசணிக்காய் தான் இங்கே கிடக்குது. இதில் டுவாயும் கிடக்கு, 2-3 சாதி பூசணிக்காய் கிடக்குது. மற்ற அதோட நீங்கள் பார்க்குறீங்க கேரட்டு. இந்த கேரட்டை பார்க்குறீங்க நீங்கள் கடையில் ஒன்றை காட்டி நல்ல கரெக்டாக கிடக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா கரெக்டும் போட்டுலாம் என்ன பிடுங்க கிடக்கு. கரெக்டு இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு இருக்கலாம். இப்போ இது அக்டோபர் 10ஆம் தேதி. அப்போ எல்லாத்தையும் பிடுங்குவோம் வந்துட்டு எல்லாம் பிடுங்கி கிடக்கு. அதோட இது எல்லாம் துவாய் பூசணி. இங்கே பாருங்க, துவாய் பூசணி. இதில் ஒரு 5-6 காய் வந்திருக்கு. இதெல்லாம் எங்களுக்கு இந்த அளவு நாங்கள் கரையாற்ற மாட்டோம். நீங்கள் யாரும் விருப்பம் என்றால் நீங்கள் எங்களுக்கு டெலிஃபோன் அடித்து போட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு பூசணிக்காய் காசு இல்லாமல் உங்களுக்கு சும்மா தருவோம். நீங்கள் யாரும் வாராண்டா டெலிஃபோன் அடித்து போட்டு வாங்க, உங்களுக்கு பூசணிக்காய் தருவோம், உங்களுக்கு சும்மா நான் இப்போ என்னென்றால் பூசணிக்காய் நாங்கள் ஏற்றி கொண்டு வீட்டை கொண்டு போக போகிறோம். நான் காரில் ஏற்றி கொண்டு போக போகிறோம். நீங்கள் பாருங்கள், பூசணிக்காய் எல்லாத்தையும் நான் காரில் இப்போ ஏற்ற போகிறோம். பாருங்க, கொண்டு காரில். ஹலோ, அடுத்தது என்னென்னா நாங்கள் இப்போ காருக்கு ஏற்றி போட்டோம் பூசணிக்காயெல்லாம். நாங்கள் இப்போ இனி வீட்டை கொண்டு போக போகிறோம். வேறு என்னத்தை நீங்கள் எங்களோட வீடியோ பார்த்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.